முறத்தில் போடுங்கக்கா. ரெண்டு ரெண்டு முறம், ரெண்டு ரெண்டு போடுங்கக்கா. அக்கா நீங்கள் அந்த தான் திரும்பி நிற்கணும். அக்கா அக்கா நீங்கள் அங்கே நிற்கணும். வாங்குறவங்க இப்படி வந்து வாங்கணும். இந்த மாதிரி பையன் இருந்தால் ஒன்று போட்டிங்கன்னா போதுங்கக்கா. அனுப்பிச்சுடுங்கக்கா. கூட கொண்டு வந்தவங்கள ஒன்று போட்டிங்கன்னா போதுங்கக்கா.
இப்படி உள்ள வைங்க.
வாங்கம்மா,
உள்ள கொண்டு வாங்க.
வாங்கி ஒன்றுமே
இந்தாங்க.
உள்ள வைமா. ஐயோ என்ன மாமா,
உள்ள கொண்டு வாங்க பையன். அப்படியே வேன் கிட்ட வச்சிருங்க.
உள்ள தள்ளி வைமா நல்லா. எடுங்க. அளவாடுங்கக்கா, அளவாடுங்க. அதில் பிடிக்காது அளவாடுங்கிறீங்க. வழியில் செஞ்சுட்டு போவாங்கக்கா. பிளாஸ்டிக் கவரில் தரமாட்டேமா, தரமாட்டேன். வெளியே வந்துருங்க அண்ணா. விடுங்கண்ணா, நீங்கள் கொஞ்சம் மடி. ஒன்லி லேடிஸ் மட்டும்தான். நீங்கள் வழி பண்ணி சொல்லுங்கண்ணா. உள்ள தள்ளி வைங்கம்மா நல்லா. மா குண்டா உள்ள தள்ளி வைங்க. ஆட கீழே சிந்துதில்ல. தக்காளி பூமியில இருந்தாம்மா வருது, வானத்துலேருந்து விழுகிறது இல்லை.
இல்லைங்க,
நேற்று எண்பது ரூபா கிலோ பார்த்தீங்களா?
நேற்று எண்பது ரூபாய்ங்க. இன்னைக்கு தக்காளி நல்லா இருக்குதுங்களாம். ரஜனால சுட்டு போயிட்டு.
வாங்க அக்கா, இந்த வாங்கணும் நிற்காதீங்க, நகருங்க. இந்த பிளாஸ்டிக் கவரில் தரமாட்டோம். யார் பிளாஸ்டிக் வச்சுன்னா நகர்ந்துடுங்க.
அப்படின்னா ஒரு ஆள் வந்து போடுங்க. போடுவாங்க.
என்னவாமாக்கா?
ஒண்ணுக்கு இல்ல. அந்த தக்காளி எல்லாம்.
அக்கா நீங்கள் வாங்க வாங்க, உள்ள தள்ளி வைமா. தக்காளி வாங்குறதுங்களாக்கா? பிளாஸ்டிக் கவரில் தர மாட்டாங்கக்கா.
அடியில வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கோங்க, அதுவும் அப்படியே
சரி.
கொஞ்சம் பின்னாடி வாங்கம்மா, அவங்கள தள்ளி வாங்க. வாங்க,
அடிச்சுக்குமா சின்ன பெரிய பையா இருக்கு.
விட்டுருங்கம்மா. வாங்கம்மா, வெளியே வாங்கம்மா. அம்மா வாங்க. அம்மா தள்ளி போட்டு சார், முடியும் போட்டு ஒரு கட்டப்பை கொண்டு வந்தால் போட ஈஸியாக இருக்கும். இப்படி டெய்லியும் சொல்கிறோம், கேட்கலன்னா என்ன பண்ணுறேன்னு தெரில.
அவ்வளோதானே?
இன்னும் பத்து பேர் இருக்காங்கம்மா. அம்மா சாப்பாட்டுக்கு போகணும், வண்டி கொஞ்சம் வேகமா வேகமா. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சாம்மா, ஃபோன் பண்ணிட்டாங்க. எடுங்கக்கா. அக்கா பின்னாடி வாங்க அக்கா, பின்னாடி வாங்கக்கா. ரொம்ப போய் பக்கத்தில் நிற்காதீங்கக்கா.
ஏய்,
அக்கா டெய்லி தானே சொல்கிறோம் ஒரு கட்டப்பை கொண்டு வாங்கன்னு. ஒரு முறை போதுமா? வாங்கக்கா, போடாம்மா. ஆ கட்டப்பை கொண்டு வந்தது ரெண்டு முறை, அப்போ தான் வாங்க கொண்டு வருவீங்க. போட வசதி இருக்கணும்ல. வாங்கக்கா வாங்கக்கா. ஒவ்வொன்று போட்டீங்கன்னா போதுமா? அந்த மாதிரி இதில் பயிலெல்லாம்
ஆ சரி. கீழே உள்ள
உள்ள காமிங்கம்மா. ஒரு கட்டப்பை கொண்டு வாங்க, டெய்லியும் சொல்கிறோம்ல. வாங்க அக்கா. பிளாஸ்டிக் கவரில் தரமாட்டாங்கக்கா, தரமாட்டாங்கக்கா.
வீட்டுல அண்டா சட்டி குண்டா சட்டி எதுவுமே இல்லையா? அந்த துணியா இருக்கு, பக்கெட் எதுவுமே இல்லையா? எடுத்துட்டு வரலாம்ல. தூக்கிட்டு வாங்க. போடு போடு போடு.
பாரு, பில்லு போட மாட்டேங்கிறாரு.
ஏன் இந்த நிலவரம்?
வாங்கி வர போட்டாங்க.
சந்திரமா இருக்கு பாரு, சந்திரமா. அவ்வளவுதான் சந்திரமா.
உனக்கு எவ்வளோ நாளாக சொல்கிறேம்மா கட்டப்பை கொண்டு வரணும்னு.
போடுங்க, கட்டு வேண்டாம்.
அப்படியா? ஒரு முறை போட்டு அனுப்பிச்சுடுமா. வாமா அக்கா, வாங்க வாங்க.
வாங்க, யாரு?
ரெண்டு முறை தான்க்கா, வாங்கக்கா. ஒரு முறை போதுமா? அதில் போடுமா, போதுமாம்மா.
போடுறது போட்டு வேண்டாம்.